சரியா மார்ச் மாதம் 6ஆம் தேதி திருகோணமலை புனித மேரிஸ் ஆரம்ப பாடசாலையில கல்வி கற்று வந்த வர்சா ஜூட் ரெஜி என்று சொல்கிற ஒரு 6 வயதான பெண் குழந்தை கடத்தப்படுது. இந்த குழந்தை கடத்தப்பட்டு ஒரு சில மணத்தியாலங்கள்ல இவர்கள்ட்ட 30 மில்லியன் ரூபாய் பணம் கேட்டு ஒரு அழைப்பு வருது. ஆனா இவர்கள் யார், எங்க இருக்கிறார்கள், என்ன தேவைக்காக பணம் கேட்கிறார்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட சிக்கல்கள் இருந்ததால் இந்த பணத்தை புரட்டுறதுலையும் மிகப்பெரிய நெருக்கடிகள் ஏற்படுது. இதால இந்த பிள்ளை கடத்தப்பட்டு சரியா 2 நாட்கள், அதாவது மார்ச் மாதம் 13ஆம் தேதி இந்த பிள்ளையினுடைய சடலம் மீட்கப்படுது. கைகள் கால்கள் கட்டப்பட்ட நிலையில ஒரு உரப்பைக்கிலிருந்து இந்த பிள்ளை கண்டெடுக்கப்படுது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இதற்கு பிறகு இது சார்ந்த விசாரணைகள் எல்லாம் இடம்பெற்று இந்த கடத்தல் கொலை வழக்கு சார்ந்து வரதராஜா, ஜனார்த்தனன், நிசாந்தன், ரெஜினோல்ட் என்று சொல்லப்படுகிற 3 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த 3 பேரும் வேற யாரும் கிடையாது. நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்று சொல்லப்படுகிற பிள்ளையானுடைய நெருங்கின சகாக்கள், அதாவது இவருடைய கட்சியினுடைய பிரதான நபர்கள் தான் இந்த 3 பேரும். இந்த பின்புலம் வெளியில வந்துவிடக்கூடாதோ இல்ல வேறு ஏதாவது ரகசியங்கள் அம்பலமாகி விடுமோன்றோ தெரியல, கைது செய்யப்பட்ட இந்த 3 பேருமே இலங்கையினுடைய போலீஸ் தரப்பாலேயே சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயமாக மாறுது. ஏன் இவர்கள் சுட்டுக் கொல்லப்படணும், மேலதிக விசாரணைகள் ஏன் முன்னெடுக்கவில்லை என்று சொல்ற பலதரப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் இந்த விடயங்கள் எல்லாமே அப்படியே மூடி மறைக்கப்படுது. இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு கொடூரமான பின்புலம் கொண்டிருக்கக்கூடிய நபர் தான் இந்த பிள்ளையான் என்று சொல்லக்கூடிய சிவனேசதுரை சந்திரகாந்தன். இவர் தான் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கார். இங்க எல்லோரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான், ஏன் இவர் கைது செய்யப்பட்டவர்? இவர் மேல உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சர்ச்சை இருக்குது, பலவிதமான கடத்தல் வழக்குகள் இருக்குது, பலவிதமான கொலை குற்றச்சாட்டுகள் இருக்குது. எதனுடைய அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டவர்? அதுதான் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தி காணாமலாக்கப்பட்ட விவகாரம். இந்த குற்றச்சாட்டின் பின்னணியில தான் நேற்றைய தினம் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கார். பல சாட்சியங்கள் வெளியாக இருக்குது, பல புதிய தகவல்கள் எல்லாமே கிடைக்கப்பட்டிருக்குது. ஆக என்ன நடந்தது, எப்படி நடந்ததுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பாக நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கும். கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்திருக்கக்கூடியவர் தான் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத். இவரை இந்த பதவியில இருந்து வெளியேற்றணும், அதாவது துணைவேந்தர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வைக்கணும் என்று சொல்லி பலதரப்பட்ட முயற்சிகள் இடம்பெறுது, பலதரப்பட்ட அழுத்தங்கள் கூட பிரயோகிக்கப்படுது. இதுல மிக முக்கியமாக இருந்ததுதான் பல்கலைக்கழக கலைப்பீட தலைவரை கடத்தி இருக்கக்கூடிய விடயம். அதாவது கலைப்பீட தலைவர் கே சுகுமார் அவர்கள் கடத்தப்பட்டு இவரை விடுதலை செய்யணும் என்று சொன்னார். ரவீந்திரநாத் அவர்கள் பதவியை ராஜினாமா செய்யணும் என்று சொல்லி மிரட்டப்படுகிறார். இது நடைபெற்றது சரியா 2006ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி. இதற்கு பிறகு ரவீந்திரநாத் இதை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கிறார். ஆனா இவர் நெச்சது போலவே பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்ளல. இதற்கு பதிலாக அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், உங்களுக்கு கிழக்கு மாகாணத்துல தானே பிரச்சனை, நீங்கள் கொழும்புக்கு வந்திருந்து வேலை செய்யுங்க, அதாவது கொழும்புல இருந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய பல்கலைக்கழக வேலைகளை செய்யுங்க என்று சொல்லி ரவீந்திரநாத்துக்கு அரச தரப்புல இருந்து அழுத்தங்கள் போகுது. இதை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ரவீந்திரநாத் கொழும்பு தெஹிவளையில் இருக்கக்கூடிய அவருடைய மகள வீட்டில இருந்து இந்த பணிகளை செய்கிறார். இதற்கு பிறகு இவருடைய பல்கலைக்கழக தேவைகளுக்காக இவர் சந்திப்புகளுக்கு போய் வாரதுக்காக ஒரு வாகனமும் வழங்கப்பட்டு அந்த வாகனத்துக்கு ஒரு சாரதியும் நியமிக்கப்படுறார். இப்படி ஒரு நாள் தான் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி, அதாவது இந்த ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய நாள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அன்றைக்கு அதாவது கொழும்பு மாவத்தையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநாட்டுக்கு போயிட்டு வாரன் என்று சொல்லி இவருடைய மகளுக்கு சொல்லி போட்டு நான் மதியம் உணவுக்கு இங்க வருவேன் என்று சொல்லி போட்டு ரவீந்திரநாத் போறார். இப்படி போயிருக்கக்கூடிய ரவீந்திரநாத் 2:45 மணி மட்டும் காணையில, அதாவது மதியம் உணவுக்கு வாரண்டவர் அது மட்டும் காணையில என்று சொல்லி போட்டு இவருடைய மகள் அந்த சாரதிக்கு அழைப்படுகிறார். அப்பா எங்க என்று கேட்க அந்த சாரதி சொல்லி இருக்கக்கூடிய பதில், ரவீந்திரநாத்துடைய தொலைபேசி சுவிட்ச் ஆஃப், அதாவது அணைக்கப்பட்டிருக்குது. அவரை நான் சரியா 12:30 மணிக்கு கண்ட நான். அப்ப அவர் எனக்கு சொல்லியிருக்கக்கூடிய விடயம், என்னை 2 மணிக்கு ஏத்தவா என்று சொல்லி போட்டு அவர் மீட்டிங்குக்குள்ள போனவர். அதற்கு பிறகு நான் அவரை காணையில என்று சொல்லி இந்த ரவீந்திரநாத்தினுடைய வாகன சாரதி ஒரு வாக்குமூலம் கொடுக்கிறார். என்ன நடந்ததுன்னு தெரியாது, யார் கடத்தினதுன்னு தெரியாது, அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியாது. ஆனா இவர் வருவார் வருவார் என்று சொல்லி அந்த நாள் மாலை 7 மணி மட்டும் காத்திருந்து போட்டு இந்த ரவீந்திரநாத்தினுடைய மகள் தெஹிவளையினுடைய காவல் நிலையத்துல ஒரு முறைப்பாடு பதிவு செய்கிறார், ரவீந்திரநாத்தை காணையில் என்று சொல்லி. இதற்கு பிறகு ஓரிரு நாட்களிலேயே இந்த வழக்கு காணாமலாக்கப்பட்ட வழக்காக உருவெடுக்குது. ஏனென்று சொன்னா அவர் நிரந்தரமாக காணாமல் போறார். இதற்கு பிறகு இந்த விசாரணைகள்ல முன்னேற்றம் இல்லை என்றதால இந்த வழக்கு மிக விரைவிலேயே இலங்கையினுடைய சிஐடிக்கு மாற்றப்படுது. அப்ப சிஐடியினுடைய பணிப்பாளராக இருந்தது சிசிர மெண்டிஸ். அதாவது இலங்கையில உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடைபெற்ற போது புலனாய்வுத்துறையுடைய பணிப்பாளராக இருந்தவர் தான் அப்பையும் பணிப்பாளராக இருக்கிறார் சிசிர மெண்டிஸ். இந்த சிசிர மெண்டிஸ் சார்ந்திருக்கக்கூடிய சிஐடி குழு சண்டே டைம்ஸ் பத்திரிகைக்கு ஒரு நேர்காணல் வழங்குது. இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம், இந்த ரவீந்திரநாத்தை கடத்தினது இலங்கையிலிருந்து இயங்கக்கூடிய கருணாமானுக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய ஒரு சில ஆதரவு குழுக்கள் தான் இந்த கடத்தல்ல ஈடுபட்டிருக்கிறதாக தாங்கள் சந்தேகிக்கிறதாக இந்த சிஐடி ஒரு வாக்குமூலம் வழங்குது. இதையும் ஒரு ஆதாரமாக கொண்டு விசாரணைகள் நடைபெறுது. ஆனா இதற்கு பிறகு பல ஆட்சி மாற்றங்கள் வருது. இந்த ஆட்சி மாற்றங்களால இந்த வழக்குகள் எல்லாமே அப்படியே இழுத்து மூடப்படுது. இருந்தாலும் 2015ஆம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேனனுடைய நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பிள்ளையான் சார்ந்து இன்னும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படுது. அதுதான் இலங்கையினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராயசிங்கம் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு. இதுல பிள்ளையான் விளக்கமறியலில் வைக்கப்படுறார். கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக 2020ஆம் ஆண்டு மட்டும் இவர் விளக்கமறியலில் வைக்கப்படுறார். இது சார்ந்த விசாரணைகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் 2020ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பிள்ளையானுடைய வழக்கை தொடர எங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லி மிக இலகுவாக இந்த வழக்கு விசாரணைகள்ல இருந்து 2015ஆம் ஆண்டு சிறை சென்றிருக்கக்கூடிய பிள்ளையான் 2020ஆம் ஆண்டு விடுவிக்கப்படுறார். எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் இல்லை, வேற எந்த விதமான தண்டனைகளும் வழங்கப்படல, மிக இலகுவாக விடுதலை செய்யப்படுறார். இதற்கு பிறகு இந்த வழக்கும் அப்படியே கிடப்பில் போடப்படுது. அதற்கு பிறகு பொருளாதார பிரச்சனை, அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் என்று சொல்லி இப்ப ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் இந்த வழக்கு விசாரணைகளை கையில் எடுத்திருக்கு. அதாவது சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தி காணாமலாக்கப்பட்ட விவகாரத்தை கையில் எடுத்திருக்குது. என்னதான் இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய பிரதான சந்தேகம் என்னன்னு சொன்னா, இந்த ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட போது அந்த கடத்தல்காரர்கள் வச்சிருக்கக்கூடிய கோரிக்கை இவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யணும். அதாவது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பதவியை ராஜினாமா செய்யணும். இவர் கடத்தப்பட்டு அடுத்த நாளே இவருடைய மருமகன் என்று சொல்லப்படுகிற வைத்தியர் மலரவன் அவர்கள் ஒரு அறிக்கை விடுறார். இவர் கடத்தப்பட்டு அதிலிருந்து விடுவிக்கப்பட்டா உடனடியாகவே அந்த பதவியை ராஜினாமா செய்வார், இதற்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் என்று சொல்லி வைத்தியர் மலரவன் அவர்கள் ஒரு அறிக்கை விடுறார். என்னதான் இருந்தாலும் இவர் அதிலிருந்து விடுதலை செய்யப்படலை. ஒருவேளை கடத்தல்காரர்களை இவரை பார்த்திருக்கலாம், கடத்தின நோக்கமே படுகொலை செய்யப்பட்டதுக்காக இருக்கலாம், என்ன வேணுமென்றாலும் நடந்திருக்கலாம். ஆனா இன்று வரைக்கும் காணாமலாக்கப்பட்ட பட்டியலில் இருக்கிறார். இருந்தாலும் ஒரு சில தரப்புகள் இவர் படுகொலை செய்யப்பட்டு விட்டார் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதாக. என்ன நடக்கப் போகுது, யாரெல்லாம் இதுக்குள்ள சிக்க போகிறார்கள், ஏதாவது ஜனாதிபதிகள் இதுக்குள்ள மாட்டுப்படுவார்களான்னு சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏனென்று சொன்னா இங்க ஒரு பிரதான கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது இந்த ரவீந்திரநாத் சமர்ப்பித்திருக்கக்கூடிய தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தை ஏன் இந்த பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு ஏற்றுக்கொள்ளவில்லை? இதற்கு அந்த மானியங்கள் ஆணைக்குழு சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்னன்னு சொன்னா, அந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்றது இலங்கையினுடைய ஜனாதிபதி, அவர்தான் அந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்ளணும், அவர் மறுத்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி அந்த காலகட்டத்தில் ஜனாதிபதியாக இருந்தது முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa. இவர் ஏன் இந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்ளல? அது மட்டுமல்லாம இந்த ரவீந்திரநாத் அவர்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, ஏற்கனவே பலதரப்பட்ட மிரட்டல்கள் வந்திருக்குது. இதால இவருக்கு பாதுகாப்பு வேணும் என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிட்டையும் பாதுகாப்பு செயலாளராக இருந்திருக்கக்கூடிய கோட்டாபாய ராஜபக்சவிட்டையும் கடிதங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. பலதரப்பட்ட இடங்களில் இருந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. ஆனா இந்த ரவீந்திரநாத்துக்கு அரசு தரப்பால எந்த விதமான பாதுகாப்புமே வழங்கப்படவில்லை. ஏன் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை? ஒருவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, அது சார்ந்து பலர் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் ஏன் ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு அரசு பாதுகாப்பு வழங்க மறுத்ததுன்றதான் இங்க இருக்கக்கூடிய பிரதான கேள்வி. அது மட்டுமல்லாம இதன் பின்னணியில குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளையான் என்று சொல்லப்படுகிற சிவனேசதுரை சந்திரகாந்தன் சிறைக்குள்ள இருந்து வெளியில வந்தது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்தில், அதாவது 2020ஆம் ஆண்டு கால பகுதிகளில். இவை எல்லாத்தையுமே சுற்றி வளைத்து பார்க்க எல்லோமே ஒரே ஒரு வட்டத்துக்குள்ள வந்து நிற்கிற மாதிரி தான் இருக்குது. ஆக இது சார்ந்த விசாரணைகள் ஆரம்பித்திருக்குது. யாராவது சிக்குவார்களா இல்லை இப்படியான விடயங்கள் வெளியாக போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த படுகொலை வழக்கு சார்ந்தும் இப்ப இவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம் சார்ந்தும் இதற்கு பின்னணியில யாரெல்லாம் தொடரப்பட்டிருக்கலாம் என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளி சந்திக்கிறேன். நன்றி.